ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கர்நாடகா மாநிலத்துல தர்மஸ்தலா அப்படின்ற இடத்துல ஒரு மிகப்பெரிய கொடூரம் நடந்திருக்கு பெண்களுக்கு. முக்கியமா ஸ்கூல் படிக்கிற பெண்கள்லேருந்து காலேஜ் போற பெண்கள் வரைக்கும் கடத்தப்பட்டு, ரேப் செய்யப்பட்டு, கொலை செய்யப்பட்டு புதைச்சிருக்காங்க. எரிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஆனா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, கடந்த முப்பது வருடமா ஏதோ ஒரு மாஃபியா கும்பல் மூலமா நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுல பெரிய பெரிய புள்ளிகள்லாம், அதாவது அ போலீஸ் துறையே வந்து அவங்கள எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள்லாம் இதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் சொல்றாங்க. இதுல நெறைய பெற்றோர்கள் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் குடுத்துட்டே இருந்திருக்காங்க. அதாவது எங்க பிள்ளைகளுக்கு என்ன ஆச்சு? அட்லீஸ்ட் அவங்களுடைய பிணங்களாவது எங்க கைகளுக்கு கிடைக்குமா? அப்படின்ட்டு. ஸ்கூல் போயிட்டு பிள்ளைகள் வர்றதுக்கு ஒரு ஐந்து நிமிடம் தாமதமானா கூட படபடப்பா இருக்கு. பிள்ளைகளுக்கு என்ன ஆச்சோ? அப்படின்னு நினைக்க தோணுது இல்லையா நமக்கெல்லாம்? அப்ப அந்த பெற்றோர்களுடைய நிலைமைய யோசிச்சு பாருங்க. முப்பது வருடங்களா இது நடந்துட்டு இருக்கு. எவ்வளவோ சட்டங்கள் பெண்களுக்காக பாதுகாப்பு வந்துட்டுன்றாங்க. நம்ம இந்தியால ஒரு மாநிலத்துல நடந்திருக்கு. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அந்த ஊர் அ கர்நாடகா மாநிலத்துடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ட நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கு? எத்தனையோ சட்டங்கள் பெண்கள் பாதுகாப்பு சட்டங்கள்லாம் வந்துருச்சுன்றோம். பாதுகாப்பா தான் நாங்க இருக்கோம். பெண்ணுக்கான விடுதலை எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்லாம் பேசுறோம். ஆனா எதுவுமே இந்த உலகத்துல நடக்கல. பெண்கள் எல்லோருக்குமே அ இப்ப அதுல இறந்து போன பெண்களுடைய எண்ணிக்கையும் நூறுக்கு மேல சொல்றாங்க. கணக்கே இல்ல. எடுத்துட்டே இருக்காங்க. தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கு. அதுல ஒருத்தர் வந்து அந்த பிணங்கள பிதைச்ச, அங்க வேலை பார்த்த ஒருத்தர் தான் அப்ரூவரா மாறி இந்த உண்மையெல்லாம் சொல்றாரு. சாட்சிகள்லாம் கூட குடுக்குறாரு. அப்பயுமே எவ்வளவோ சின்ன சின்ன சம்பவங்கள் நடந்தபோது வெடிச்ச ஒரு பாதிப்பு கூட இது இதுக்கு இல்லையோன்னு தோணுது. இது பல வருடங்களா கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு அ ஒரு பெரிய அ கண்டுபிடிப்போ, இல்ல தண்டனைகளோ இன்னும் வழங்கப்படாமல் தான் இருக்கு. இது பெண்களுக்கு உணர்த்துற ஒரு விஷயமா நான் என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, சினிமால நடக்கிற மாதிரி அ கேட்கறதுக்கு வித்தியாசமா இருந்தாலும் நிஜத்துல நடந்துட்டு இருக்கு. நீ வந்து ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு உலகத்துல இருக்க. கடவுள் வந்து பிறப்பு, இறப்புன்னு போட்டிருப்பாரு. இறப்புன்றது விதிப்படி நடக்கணும். பெண்கள பொறுத்தவரைக்கும் என்னைக்கு வேணாலும் அவங்களுக்கு நடக்கலாம். நீ ஏன்னா நீ பெண்ணா பிறந்துட்ட. எந்த நேரம் வேணாலும் இதே மாதிரி ஒரு காம வெறி பிடிச்சவர்கள் கண்கள்ல நீ மாட்டுனீனாவோ, அது மாரி இடங்களுக்கு நீ சென்றினாவோ உனக்கு பாதுகாப்பு கிடையாது. என்ன வேணாலும் நடக்கலாம். உனக்கே உன்னுடைய நிலைமை தெரியாம சிதைக்கப்படலாம் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு சம்பவமா இத நான் பார்க்கிறேன். இதுல காமம் காமம்ன்ற ஒரு விஷயம் தான் தலை தூக்குது இல்லையா? அந்த காமத்துக்காக தானே இப்படி பண்றாங்க. அந்த காம வெறி. அந்த காமம்ன்ற ஒரு விஷயம் ரொம்ப வெறியா மாறுது.
அதாவது பெண்களுக்கு வந்து நாங்க இரண்டு மார்பகங்களும் அ பெண்களுக்கு உரிய பிறப்புறுப்புகளோட பொறந்தது எங்களுடைய தவறே கிடையாது. இப்போ அத கழட்டி குடுக்கலாம். பெண்களுடைய மார்பகம் இருக்கு இல்லையா? மார்பகமும் பிறப்புறுப்புகளும் இந்தாங்க, இதுக்கு தானே அலையுறீங்க, இதுக்கு தானே வெறி கொண்டு அலையுறீங்க, இந்தாங்க கழட்டி வச்சுக்கோங்க அப்படின்ற மாரி கடவுள் படைச்சிருந்தார் அப்படின்னா, இது மாரி பாதிக்கப்படும் போது கூட அந்த பெண்கள் அத கழட்டி குடுத்துட்டு, ஒரு நகைய வந்து நகைக்காக ஒருத்தன் வந்து தன்னை கடத்துறான், ஏதாவது பண்றான் அப்படின்னா, நகைய கழட்டி குடுத்துட்டு வர மாரி என்னோட உயிரையாவது விட்டு வைங்கடா அப்படின்னு சொல்லி கழட்டி குடுத்துட்டு கூட வந்துருவாங்களா இருக்கும். ஏன்னா இது எங்களுடைய பிரச்சனையே கிடையாது. மார்பகங்களோடையும் யோனிகளோடையும் பிறந்தது எங்களுடைய பிரச்சனை கிடையாது. அது கடவுளுடைய படைப்பு. ஆனா எங்களை வெறும் மார்பகங்களாகவும் யோனிகளாகவுமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காம வெறி பிடிச்சவர்களை நான் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, இவங்களுக்கான தண்டனை என்னன்னு உலகமே சொல்றது என்னன்னா, அவங்களுடைய ஆணுறுப்பை அறுத்து எரிஞ்சிடணும், வந்து தாங்கவே முடியாத தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனா ஆணுறுப்புகளை அரித்து எரிந்தால் கூட இவங்களுடைய எண்ணங்களையும் இதே மாதிரியான வெறிகளையும் அடக்கவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய உடம்புலயே மிகப்பெரிய செக்ஷுவல் ஆர்கன் என்னன்னா நம்மளுடைய மூளை தான். ஏன்னா ஒரு பன்னெண்டு வயது ஸ்கூல் போற பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய மார்பகங்கள் இருக்கும், அந்த பெண்ணுக்கும் நடக்குது. பத்து மாத குழந்தைக்கு கூட இன்னைக்கு பாதுகாப்பு கிடையாது. அந்த குழந்தைக்கு கூட பாலியல் துரோகங்களும் குற்றங்களும் நடக்குது. அப்போ அந்த பெ- ஒரு பத்து மாத குழந்தையோ இல்ல ஒரு பன்னெண்டு வயது சிறுமியோ அவளுக்கு என்ன பெரிய மார்பகங்கள் இருந்த போறது, என்ன பெரிய பிறப்புறுப்பு இருந்துற போது? அப்போ அதையுமே மார்பகங்களாகவும் யோனிகளாகவும் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய மூளையில தான், உங்களுடைய எண்ணங்கள்ல தான், உங்களுடைய காம வெறிகள்னாலதான். அப்போ இதுக்கு பெண்கள் நாங்க என்னதான் பண்ண முடியும்? அப்போ நாங்க பெண்களாக பிறந்தது சாபம் தான். ஏதோ ஔவையார் சொல்லி வச்சுட்டு போனாங்க வரம்னு சொல்லிட்டுலாம் அப்படிலாம் கிடையாது. போகக்கூடிய காலகட்டங்கள் வேதனைகளாக இருக்கு. பெண்களா பிறப்பது மாதவம் செய்திருக்க வேண்டும் அம்மான்னு சொன்னது எல்லாமே இங்க பொய்யா இருக்கு. மாதவம்லாம் இல்ல, அது ஒரு சாபம் தான். பெண்களா நாங்க பிறந்து நாங்க வந்து அரைகுறை ஆடைகள் அணிகிறோம். என்னுடைய வீடியோல கூட ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, இப்பெல்லாம் நீங்க செக்ஸியா வந்து ஆஹ் மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்கார்றீங்களே, என்ன காரணம்? நான் மூஞ்ச திருப்பிட்டு உட்கார்ந்தா கூட உங்களுக்கு மூடு வரதானே போகுது. பொம்பளை அது விளக்கமாத்து கட்டைக்கு ஒரு புடவை கட்டினா கூட உங்களுக்கு மூடு வந்து நீங்க செய்யற வேலையை செஞ்சுட்டு தான் இருக்க போறீங்க. சோ அதுக்காக எனக்கு பெண்மையை உணர்த்துற விசம் விதமா நான் ஒரு அலங்கரிச்சுட்டு வர்றதுன்றது என்னுடைய தவறு கிடையாது. அது உங்களுடைய மூளையில உங்களுடைய எண்ணங்களுடைய தவறு. சோ இவங்களுக்கெல்லாம் அந்த காம வெறி கொண்டவங்களுக்கு எல்லாமே ஆணுறுப்பை அறுப்பதை தவிர என்ன பண்ணணும் அப்படின்னா, மூளைக்குன்னு எதனா ஒரு விஷயத்த ஏதாவது ஊசி செலுத்தியோ, ஏதாவது பண்ணியோ அவங்களுடைய நினைவலைகள வந்து இல்லாம, அவங்களுடைய சுய நினைவிலே இல்லாம பண்றது தான் இந்த அபியூஸ் எல்லாம் நிறுத்தக்கூடிய ஒரு ஒரு தண்டனையா இருக்கும். முதல்ல அவங்களுடைய மூளையின் செயல்பாடுகள் தான் போகணும். அந்த மூளை தானே யோசிக்க வைக்குது. அந்த மூளை தான் செயல்படுத்துது அவங்கள. இத பண்ணு, ஒரு சிறுமியையோ, ஒரு குழந்தையையோ பார்த்து கூட அவங்களுக்கு காம வெறி வருது அப்படின்னா, அது வந்து ஒரு பெண்ணினுடைய தவறு கிடையாது. அவளுடைய மார்பகமே இல்லாத ஒரு பெண்ண பார்த்தும் கூட உனக்கு காம வெறி வருது. அப்போ உங்களுடைய காம வெறின்றது உங்களுடைய மூளையில மொத்தமா கொட்டி கிடக்கு. அத நாங்க அலங்காரம் பண்ணாலும், நாங்க வந்து அரைகுறை ஆடைகள் அணிஞ்சாலும், மார்பகங்களும் யோனிகளும் இல்லாமல் பொறந்தால் கூட, ஒரு பெண் அப்படின்ற உருவத்துல ஒன்ன ஒரு பொம்மைய நிக்க வச்சா கூட உங்களுக்கு தோணும் தான். சோ அதை நிறுத்த முடியாது. அதை நிறுத்தணும்னா உங்களுக்கு மூளையே இல்லாம போகணும். மூளையில உள்ள செயல்பாடுகளே இல்லாம இருக்கக்கூடிய தண்டனைகளை எதனா ஒரு ஊசியை செலுத்தியோ இது பண்ணா மட்டும்தான் இத மாதிரி காம வெறி கொண்டவர்களை அடக்க முடியும். அப்போ இவ்ளோ ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, இவ்ளோ சட்டங்கள் இருந்துமே இவ்ளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா பெண்களுக்கு இது ஒவ்வொரு எவ்வளவோ நிறுவனங்கள் கூட வந்து என்ஜிஓக்கெல்லாம் பெண்களுக்காக குரல் கொடுக்கறாங்க. ஆனா இத பத்தி நிறைய பேர் பேசலையோ அப்படின்னும் தோணுது. சோ கண்டிப்பா ச சட்டங்களும் தண்டனைகளும் அதிகமாகணும் அப்படின்றத தாண்டி இந்த காமம்ன்ற ஒரு விஷயம் காம வெறியாயிட்டு, சோ ரொம்ப கலிகாலம் ஆயிட்டு அப்படின்ற போது பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பு இல்லை. அதை நான் ஒரு பெண்ணா இருந்து பெண் பிள்ளைகளை பெற்ற தாயா ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த நிகழ்வை பார்க்கும் போதெல்லாம் வந்து அஹ், எப்படி இனிமே இனி வரும் காலகட்டங்கள் வாழ போறோம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி வருது. ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு உலகத்துல இருக்கோமே அப்படின்ற பயம் எழுது. நன்றி.